இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே சேனலின் 104வது செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, ஒவ்வொரு மனிதனும் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஆவிக்குரிய ஆன்மீக காரியங்களை இந்த யூடியூப் சேனலில் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவற்றில் கடவுள் தம் மக்களுக்கு வாக்களித்த நல்ல தேசமாகிய கானான் தேசமும் உள்ளடங்கும். கடந்த 22 செய்திகளின் மூலமாக கானான் தேசத்தின் நன்மைகளையும் வளங்களையும் மற்றும் கானான் தேசத்திற்குள் நுழைவதற்கான நிபந்தனைகளையும் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக கானான் தேசத்திற்குள் நுழைய நாம் கடைபிடிக்க வேண்டிய சில அடிப்படை கோட்பாடுகளையும் பற்றி பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவற்றில் முதலாவதான அடிப்படை கோட்பாடு தேவனுடைய பிரசன்னத்தில் வாழ்வதாகும். குறிப்பாக கடந்த 103வது செய்தியில் தேவனுடைய நபர் மற்றும் தேவனுடைய பிரசன்னம் இந்த இரண்டுக்கும் உள்ள ஆவிக்குரிய வேறுபாட்டை மிக சுருக்கமாக பார்த்தோம். இன்று அதன் தொடர்ச்சியாக இந்த செய்தியில் தேவனுடைய பிரசன்னத்தின் நடைமுறை அனுபவத்தை பற்றி பார்க்க போகின்றோம். எனவே சற்று கவனம் செலுத்தி இந்த செய்தியை கேட்கும்படியாக உங்களை வேண்டிக் கொள்கிறேன். வசனம் சொல்லுகிறது, யாத்திராகமம் 13:21, அவர்கள் இரவும் பகலும் வழிநடக்கக்கூடும்படிக்கு கர்த்தர் பகலில் அவர்களை வழிநடத்த மேகஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சங்காட்ட அக்னி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார். அடுத்த வசனம், பகலிலே மேகஸ்தம்பமும் இரவிலே அக்னிஸ்தம்பமும் ஜனங்களிடத்திலிருந்து விலகி போகவில்லை. யாத்திராகமம் 33:14. அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார். இவ்வாறு மோசேயுடனும் இஸ்ரேல் மக்களுடனும் கர்த்தருடைய சமூகம், அதாவது பிரசன்னம், முன்பாக சென்றது என்று நாம் பார்க்கின்றோம். பிரசன்னம் என்றால் கர்த்தருடைய புன் சிரிப்பு என்று கடந்த செய்தியில் பார்த்தோம். இதை ஒரு பக்கத்தில் நாம் புரிந்து கொண்டாலும் நடைமுறைக்குரிய வழியில் பிரசன்னத்தை எவ்வாறு உணர்வது, அதை எவ்வாறு உறுதி செய்வது? பிரசன்னம் என்றால் ஏதாவது வெளிச்சம் அடிக்குமா? ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருப்பதா? அல்லது ஒரு நோயும் இல்லாமல் இருப்பதா? எடுத்த முடிவுகளெல்லாம் ஒருவருக்கு சாதகமாக இருப்பதா? தொட்ட தொழிலில் பணம் கொட்டுவதா? ஒருவேளை இவற்றையெல்லாம் பிரசன்னம் என்றால் ஆசீர்வாதம் என்பது எதை குறிக்கிறது என்ற மாபெரும் கேள்வி எழுகிறதல்லவா? ஆசீர்வாதமும் பிரசன்னமும் இரு வெவ்வேறு ஆவிக்குரிய காரியங்கள் என்று கடந்த செய்தியில் பார்த்தோம். இன்னும் சொல்லப்போனால் ஆசீர்வாதத்தை காட்டிலும் பிரசன்னம் மிக மிக உன்னதமானது. ஆசீர்வாதம் கடவுளிடமிருந்து ஒரு மனிதன் பெறக்கூடிய காரியமாக இருக்கிறது. அதில் மனிதனுக்கு 100% ஆதாயம் உண்டாகும். ஆனால் பிரசன்னம் என்பது கடவுளும் மனிதனும் ஒன்றாக ஒரே நோக்கத்திற்காக ஒரே காரியத்தை திட்டமிடுவதினால் செயல்படுத்துவதினால் இன்புறுவதை, மகிழ்ச்சியாக இருப்பதை குறிக்கிறது. அதாவது ஆசீர்வாதம் என்பது ஒருவருக்கானது, ஆனால் பிரசன்னம் என்பது இருவருக்கானது, பரஸ்பரமானது. பிரியமானவர்களே, இதுவரை கேட்ட இந்த விளக்கம் பிரசன்னத்தை பற்றிய ஒரு எளிமையான புரிந்து கொள்ளுதலை கொடுத்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த ஆரம்ப வார்த்தையோடு நாம் பிரசன்னம் என்பதை நடைமுறைக்குரிய வழியில் தெரிந்து கொள்ளப் போகிறோம். பின்வரும் வசனங்களை வாசித்து அதை விவரமாக பார்ப்போம். எண்ணாகமம் 6:26. கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர் என்பதே. சங்கீதம் 4:6. எங்களுக்கு நன்மை காண்பிப்பவன் யார் என்று சொல்கிறவர்கள் அநேகர். கர்த்தாவே, உம்முடைய முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். சங்கீதம் 44:3. அவர்கள் தங்கள் பட்டயத்தால் தேசத்தை கட்டிக்கொள்ளவில்லை, அவர்கள் புயமும் அவர்களை ரட்சிக்கவில்லை. நீர் அவர்கள் மேல் பிரியமாயிருந்தபடியால் உம்முடைய வலதுகரமும் உம்முடைய புயமும் உம்முடைய முகத்தின் பிரகாசமும் அவர்களை ரட்சித்தது. சங்கீதம் 89:15. கெம்பீர சத்தத்தை அறியும் ஜனங்கள் பாக்கியமுள்ளவர்கள். கர்த்தாவே, அவர்கள் உம்முடைய முகத்தின் வெளிச்சத்தில் நடப்பார்கள். இந்த வசனங்களில் சொல்லப்பட்ட முகம் என்பது கர்த்தருடைய நபரின் பிரசன்னத்தை குறிக்கிறது. மேலும் முகத்தின் வெளிச்சம் என்பது எதிர் நிற்கின்ற ஒருவருக்கு தான் அளித்த வாக்குத்தத்தத்தை உறுதி செய்வதையும் அதை நிறைவேற்றுவதின் நிச்சயத்தையும் குறிப்பிடுகிறது. கர்த்தராகிய இயேசுவே தேவனுடைய முகமாக நம் மத்தியில் வந்தார். பரிசுத்த ஆவியானவரே முகத்தின் பிரகாசமாக வெளிச்சமாக நம் மத்தியில் இன்று இருக்கின்றார். எனவே திரியேக தேவனை இங்கு பார்க்கின்றோம். திரியேக தேவனே நமக்குள் தம்மையே தம் முகமாக, முகத்தின் வெளிச்சமாக தந்திருப்பதை இது குறிப்பிடுகிறது. எனவே நாம் கிருபை நிறைந்தவர்களாகவும் சமாதானம் நிறைந்தவர்களாகவும் இந்த பூமியில் வாழ முடியும். இவ்வாறு கர்த்தருடைய பிரசன்னம் என்பது கர்த்தர் நமக்கு உதவி செய்வது மட்டுமல்ல, நம்மை ஆசீர்வதிப்பது மட்டுமல்ல, நம்மை பாதுகாப்பது மட்டுமல்ல, கூடுதலாக நம் நிமித்தம் அவருடைய நோக்கம் இந்த பூமியில் நிறைவேற்றப்படுமாறு நம் வாழ்க்கையில், நம் செயலில், நம் திட்டத்தில் என்று எப்பொழுதும் எல்லாவற்றிலும் அவருக்கு பிரியமான ஒரு நபராக இருக்கும் பொழுது அவருடைய முகத்தில் ஒரு மகிழ்ச்சி, ஒரு புன் சிரிப்பு வெளிப்படுகிறது அல்லவா? அதுவே கர்த்தருடைய பிரசன்னமாக இருக்கிறது. பல வேளைகளில் பெரும்பாலும் நாம் சந்தோஷமாக இருந்தாலே போதும் என்று ஆண்டவரை மறந்து விடுகிறோம். ஆண்டவர் தானே என்னை படைத்தார், எனவே அவரே எனக்கு எல்லாம் தர வேண்டும், என்னை சந்தோஷமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி ஏதாவது பிரச்சனைகள் வந்தால் உடனே நாம் அவரை நோக்கி மன்றாடி ஜெபித்து உபவாசம் இருந்து நமக்கு தேவையானதை பெற்றுக்கொள்வதை பழக்கமாக்கி கொண்டோம். நாம் அவரை நேசிக்கின்றோமோ இல்லையோ, ஆனால் அவர் நம்மை நேசிக்கின்றார். உலகத் தோற்றத்திற்கு முன்பே நம்மை முன்குறித்த கர்த்தர், நமக்காக சிலுவையில் தன் உயிரையே தந்த கர்த்தர் நம்மை அனுதினமும் நேசிக்காமல் இருப்பாரா? அவர் நம்மை நேசிப்பதினால் நம்மை பாதுகாக்கிறார், நம் தேவைகளை சந்திக்கிறார். ஆனால் கர்த்தருடைய தேவை என்ன? என் நிமித்தம் கர்த்தர் சந்தோஷமாக இருக்கிறாரா என்று என்றாவது எப்பொழுதாவது நாம் யோசித்திருக்கின்றோமா?
நாம் யாரை நேசிக்கின்றோமோ அவர்களுக்காக அவர்கள் சந்தோஷமாக இருக்க நாம் எது வேண்டுமானாலும் செய்வோம். இன்று கேள்வி என்னவென்றால், நாம் கர்த்தரை நேசிக்கின்றோமா? நீங்கள் கர்த்தரை நேசிக்கின்றீர்களா? கர்த்தரை நேசிக்காமல் அவரை அன்பு கூறாமல் நம்மால் ஒருபோதும் நிரந்தரமாக அவருக்காக நம் சுயத்தை மறுதளித்து பாவங்களை விட்டு ஓடி பரிசுத்தமான வாழ்க்கையை வாழவும் முடியாது, கர்த்தரை சந்தோஷப்படுத்தவும் முடியாது. கர்த்தரை நேசித்தால் நமக்கு சந்தோஷம், சமாதானம், நிம்மதி, ஆறுதல், மன அமைதி, பயமின்மை, கவலையின்மை, பாதுகாப்பு, நம்பிக்கை, மன உறுதி என்ற யாரிடமும் இல்லாத, எந்த நாட்டிலும் கடையிலும் கிடைக்காத, இந்த முழு மனுகுலமே ஏங்கிக் கொண்டிருக்கின்ற காரியங்கள் அனைத்தும் கொண்ட பிரசன்னம் நமக்கு கிடைக்கும் என்பதை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. இதை இப்படியும் சொல்லலாம், அல்லது உங்களிடம் மேலே சொல்லப்பட்ட காரியங்கள் இருந்தாலும் நீங்கள் கர்த்தரை நேசிக்கின்றீர்கள் மற்றும் கர்த்தருடைய புன் சிரிப்பு, அதாவது கர்த்தருடைய பிரசன்னம் உங்களிடத்தில் இருக்கிறது என்பதை நிரூபணம் என்றும் சொல்லலாம். ஒருவேளை இந்த அனுபவம் ஒரு வருடத்தில் மிக சொற்ப நாட்கள் மட்டுமே எனக்கு இருக்கிறது, என்ன செய்வது என்று நீங்கள் கலங்க வேண்டாம், திகைக்க வேண்டாம். நமக்கு இருக்கும் மிக சுலபமான வழி அவரிடம் நாம் சரணடைவதே. கர்த்தாவே, உம்முடைய பிரசன்னத்தை எனக்கு அனுதினமும் தருவீராக. அதற்கு உம்மோடு ஒன்றாயிருக்க உம் விருப்பம் என் விருப்பமாக, உம் இலக்கு என் இலக்காக உம்மை நேசிக்க எனக்கு கற்றுத்தருவீராக. ஆம், என் இயேசு நாதா, நான் தொழும் தேவா, நான் உம்மை நேசிக்க உம் அன்பினால் என்னை நிரப்புவீராக. என்னால் என் விழுந்து போன சுபாவத்தால் உம்மை நேசிக்க தகுதியும் இல்லை, திறனும் இல்லை. உம் பாதத்தில் என்னை முற்றிலும் சமர்ப்பிக்கின்றேன். என் ஜெபத்தை கேளும், உம் பிரசன்னத்தை உம் சமூகத்தை எனக்கு தந்தருளும் என்பது நம் ஜெபமாக இருக்க வேண்டும். வசனம் சொல்லுகிறது, மார்க்கு 12:33, முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறதும் தன்னிடத்தில் அன்பு கூறுகிறது போல பிறரிடத்தில் அன்பு கூறுகிறதுமே சர்வாங்க தகனம் முதலிய பலிகளை பார்க்கிலும் முக்கியமாக இருக்கிறது என்றான். ரோமர் 8:28. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். ரோமர் 8:37. இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயங்கொள்கிறவர்களாயிருக்கிறோமே. 1 கொரிந்தியர் 2:9 எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷருடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. ரோமர் 5:5. மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது.
எனவே இந்த காரியத்தில் நாம் சக சகோதர சகோதரிகளுக்கு முன்மாதிரியாக இருப்போம். மேலும் கர்த்தரை நேசிப்பதை அவர்களுக்கு நினைப்பூட்டுவோம். சகோதரா, இன்று கர்த்தரை நேசிக்கிறீர்களா? சகோதரியே, இன்று கர்த்தரை நேசிக்கிறீர்களா? வாருங்கள், நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டாக கர்த்தரை நேசிப்போம். உங்களை பார்த்தால் எதையோ குறித்து கவலைப்படுவது போல இருக்கிறது. அப்படி என்றால் வாருங்கள், உடனடியாக கர்த்தரிடம் திரும்பி கர்த்தரை நேசிக்க ஆரம்பிப்போம். கர்த்தரில் அன்பு கூறுவோம். சகோதரா, நீங்கள் சந்தோஷமாக இல்லை. அப்படி என்றால் கர்த்தருடைய பிரசன்னம் இல்லை. வாருங்கள், வாருங்கள், உடனடியாக நாம் செய்ய வேண்டியது கர்த்தரிடம் சென்று கர்த்தரை அன்பு கூற ஆரம்பிப்போம். இவ்வாறு ஒருவரை ஒருவர் நாம் ஞாபகப்படுத்த வேண்டும். எனவே பிரியமானவர்களே, கர்த்தருடைய ஆசீர்வாதம் மாத்திரம் போதும் என்று நினைத்து கர்த்தருடைய பிரசன்னத்தை ஒருபோதும் தவறவிட்டு விடக்கூடாது. எனவே இனிவரும் நாட்களில் கர்த்தரை முழுமையாக நேசிப்பதன் மூலமாக அவருடைய பிரசன்னத்தை தக்க வைத்துக் கொள்ள ஒவ்வொரு நாளும் மறந்துவிடக்கூடாது. மேலும் கர்த்தருடைய பிரசன்னமே இப்பிரபஞ்சத்தின் ஒப்பற்ற ஆசீர்வாதம் என்று ஒரு தேவனுடைய ஊழியர் கூறுகிறார். எனவே கர்த்தாவே, உம்முடைய பிரசன்னமே என்னுடைய ஆசை, உம்முடைய பிரசன்னமே என்னுடைய இன்றைய தேவை. இப்பிரபஞ்சத்தின் ஒப்பற்ற ஆசீர்வாதமாகிய உம்முடைய பிரசன்னத்தை ஒவ்வொரு நாளும் எனக்கு தந்தருள்வீராக. உம் முகத்தை என்மேல் பிரகாசிக்க பண்ணுவீராக. முகத்தின் வெளிச்சத்தில் நான் வாழ விரும்புகிறேன். கர்த்தாவே, உம்முடைய பிரசன்னம் இல்லை என்றால் எனக்கு எது இருந்தாலும் அதற்கு அர்த்தம் இல்லை. உம்முடைய பிரசன்னம் இருந்தால் எனக்கு எது இல்லை என்றாலும் கவலை இல்லை. உம்முடைய பிரசன்னத்தை என்னை விட்டு நீக்கி விடாதேயும் கர்த்தாவே, என்மேல் இரக்கமாயிரும் என்று மீண்டும் மீண்டும் ஜெபிப்போமாக. இறுதியாக சகோதர சகோதரிகளே, கர்த்தர் தாமே இன்று கேட்ட அந்த செய்தியின்படி கானான் தேசத்திற்குள் நுழைய, அதை உடமையாக்க நமக்கு முன்பாக வைக்கப்பட்ட கட்டுப்படுத்தும் அடிப்படை கோட்பாடில் ஒன்றாகிய கர்த்தருடைய பிரசன்னத்தை அனுதினமும் கொண்டிருக்க, அவரை முற்றிலும் நேசிக்க நம்மீது இரக்கமாக இருப்பாராக. எல்லா புகழும் துதியும் கனமும் திரியேக தேவனுக்கே. ஆமேன்.